கிரிஜா கிராமத்தின் ஒரே படித்த பெண். அவள் தினமும் காலை மாலை தனது வீட்டில் குழந்தைகளுக்கு டியூஷன் கற்பித்தாள். அங்கே கவுலி பசு ஆடுகளை வளர்த்து வயல்களில் வேலை செய்து கிராமத்தில் வசிக்கும் காகாவுடன் அவனுக்கு ஆழமான நட்பு இருந்தது. அடர்ந்த காடுகளின் ஓரத்தில் அமைந்துள்ள இந்த அமைதியான மற்றும் அழகான கிராமத்தில் கவுலி தனது குடும்பத்துடன் அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். மறுபுறம் இன்ஸ்பெக்டர் கலிங்கா போலீஸ் நிலையத்தில் உட்கார்ந்திருந்த போது ஒரு கிராமத்தில் இருந்து சிலர் வந்து அவர்களின் கோவிலில் இருந்து கடவுளின் சிலை, காணிக்கை பெட்டி மற்றும் அனைத்து பணமும் திருடப்பட்டு விட்டதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் கலிங்கா அவர்களின் புகாரை எழுதுவதோ அவர்களுக்கு ஏதாவது சொல்லுவதோ இல்லை. தலைகீழாக திட்டி நிலையத்திலிருந்து துரத்தி விடுகிறான். அதன் பிறகு கலிங்கா நேராக காடுக்கு சென்று கொள்ளையர்களின் ஒரு கும்பல் வசிக்கும் இடத்தை அறிகிறான். அங்கேயே தெரிகிறது, கோயில் திருட்டை அதே கும்பல் தான் செய்தது. இதை தானே கலிங்கா தெரிவித்தான். சில நாட்கள் கழித்து அதே மூன்று குடிகாரர்கள் மீண்டும் தோன்றுகிறார்கள். அவர்கள் முன்பும் தோன்றியிருந்தனர். அவர்கள் மதுக்கடையின் வெளியே அமர்ந்திருந்தனர். அப்போதே கலிங்கா வருகிறான். அவர்களை அழைத்து மது கொடுக்கிறான் மற்றும் கொள்கிறான். நீங்கள் எனக்கு ஒரு சிறிய வேலை செய்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடுவேன். மூவரும் கேள்வி கேட்காமல் ஒப்புக்கொள்கிறார்கள். பின்னர் கலிங்கா சொல்கிறான், நீங்கள் ஒரு இளம் பெண்ணை கடத்த வேண்டும்.